இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுவிட்சு பார்க்கலாம். சுவிட்ச் நம்ம ஸ்டார்டிங் நம்ம 4 ரூபாயிலேருந்து இருக்குது.
ம்.
4 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகேண்ணா.
இதெல்லாம் நம்ம 4 ரூபா அந்த மாதிரி வரும். இதில் ஃப்ளாட்டு நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு ப்ரீமியம் ரேஞ்ச் வரும் இந்த சுவிட்செல்லாம்.
ம். ஓகேண்ணா.
இல்லை நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது, பிராண்டட் இருக்குது.
ம்.
GM, ஃபைப்ரோஸு, கோல்டு மெடல், லெக்ராண்டு, குந்தனு, இந்த மாதிரி நிறைய பிராண்டட் இருக்குது.
ஓகேண்ணா. ம்.
லெக்ராண்டு நம்ம நல்லா பிராண்டடான ஐட்டம், நல்லா தாங்கும், நம்ம லைஃப் நல்லா கொடுக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஸோ ஒன்றுமே ஆகலண்ணா?
ஆமாம், எதுவுமே ஆகாது.
ம். ஓகேண்ணா.
இப்போ நீங்கள் உங்களுக்கு நம்ம லிஸ்ட் அனுப்பிச்சு நீங்கள் லிஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதும், நம்ம உங்களுக்கு ரேட்டு போட்டு நம்ம கொட்டேஷன் அனுப்பிச்சிருப்போம்.
ஓகே.
நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து இங்கே பின் பண்ணி வைக்கிறோம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு ஓகே ஆகி நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிட்டோம்னா நம்ம இந்த மாதிரி நம்ம நிறைய பேர் நம்மளுக்கு நிறைய கஸ்டமர் இருக்காங்க. நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு, இந்தியா, கேரளா இந்த மாதிரி இடத்துல நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேண்ணா. ம். ம். ஓகேண்ணா.
ஒரு 4 ஸ்டேட்டுக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம நல்லா சீல் பேக்கிங் போட்டு நம்மளுக்கு அனுப்பிச்சுட்ருவோம். நம்ம மேபி இன்றைக்கி அனுப்புகிறோம்னா உங்களுக்கு நாளைக்கு ஈவினிங்குள்ளே உங்களுக்கு கிடச்சிரும்.
ஓகே.
மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.